ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பாக நேசிக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். ஸோ இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய ஒரு பாடத்தினுடைய தலைப்பானது இந்த ஒரு மார்ஸ் மேடையில் என்னன்னு சொல்லி கவனிக்கும் பொழுது, ஈஸ்டர் பண்டிகையும் பிசாசும் அப்படின்ற தலைப்பில் சில உண்மைகளை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, கிறிஸ்தவர்கள் விசேஷ விதமாக கொண்டாடக்கூடிய முக்கியமான ஒரு பண்டிகையில் இது ஒரு பண்டிகை, ஈஸ்டர் அப்படின்றது. எல்லா கிறிஸ்தவர்களுக்குமே ரொம்ப நல்லா தெரியும், இந்த ஒரு ஈஸ்டர் அப்படின்ற ஒரு பண்டிகை வேதாகமத்தில் சொல்லப்படாத ஒரு காரியம் அப்படின்னு தெரியும். அப்போ இது எப்படி வந்தது அப்படின்னு சொல்லி கவனிக்கும் பொழுது, நம்முடைய வேதாகமத்தில் கேஜேவி அப்படின்ற ஒரு வெர்ஷனில் ஒரு பதிப்பில் வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், அப்போஸ்தலரில் பன்னிரெண்டாம் அதிகாரத்தில் நாலாம் வசனம். ஸோ அந்த வசனத்தில் பார்த்தீங்கன்னா அது வந்து கேஜேவி Bible இல் படிக்கும்போது அங்கே பஸ்கா பண்டிகைக்கு பதிலாக ஈஸ்டர் அப்படின்ற வார்த்தை பார்த்தீங்கன்னா அங்கே பயன்படுத்தியிருப்பாங்க. அதை நான் வாசிக்கும்போது, அவனை பிடித்து சிறைச்சாலையிலே வைத்து பஸ்கா பண்டிகைக்கு பின்பு. அப்போ அந்த பஸ்கா பண்டிகைக்கு பின்பு அப்படின்ற அந்த வார்த்தை இருக்குது பார்த்தீங்களா, அந்த பஸ்கா பண்டிகைன்ற இடத்துல தான் ஈஸ்டர் அப்படின்ற ஒரு வார்த்தையை இங்கிலீஷ் Bible இல் வந்து போட்டிருப்பாங்க. கீழே நீங்கள் அதை பார்க்கலாம், சரிங்களா? கேஜேவியில் அந்த ஒரு வார்த்தையானது வந்திருக்குன்னு சொல்லி பார்க்குறோம். அப்போ இது அநேகருக்கு தெரியாது, ஒரு சில பேருக்கு வந்து அதை புரிஞ்சிக்க முடியும். என்னன்னு புரிஞ்சிக்க முடியும்னு சொல்லி பார்க்கும் பொழுது, இந்த இடத்துல வந்து ஈஸ்டர் போட்டது அது வந்து ஒரு மிக முக்கியமான வந்து ஒரு தவறு அப்படின்றது தெரிஞ்சிக்க முடியும். எதன் அடிப்படையில் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, யூதர்கள் மத்தியில் விசேஷ விதமாக கொண்டாடக்கூடிய ஒரு பண்டிகையானது பஸ்கா பண்டிகை, புளிப்பில்லா அப்ப பண்டிகை. இந்த காலப்பகுதியில் தான் யாரையாவது ஒருத்தவங்களை வந்து ரோமன் கவர்மெண்ட் வந்து அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இந்த காலப்பகுதியில் வந்து விடுதலை பண்ணுவாங்க. அதுதான் அவர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு வழக்கம். பாருங்கள், யோவானில் பதினெட்டாம் அதிகாரத்தில் முப்பத்தி ஒன்பதாம் வசனம் வாசிக்கும் போது நம்ம இதை உறுதிப்படுத்த முடியும். பஸ்கா பண்டிகையில் நான் உங்களுக்கு ஒருவனை விடுதலை பண்ணுகிற வழக்கம் உண்டே அப்படின்னு சொல்லி அங்கே பிலாத்து பேசுகிறார். அந்தபடி நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவையா அல்லது பரபாசையா அப்படின்னு சொல்லி அதை கேட்கும் பொழுது தான் நீங்கள் பரபாசை விடுதலை பண்ணுங்கன்னு சொல்லி அங்கே சொல்கிறாங்க. அப்போ என்ன தெரிஞ்சுக்கிறோன்னு சொல்லி பார்க்கும் பொழுது, இதே மாதிரி இந்த ரோமர்கள் யூதர்களை வந்து பிரியப்படுத்தும் வண்ணமாக பேதுரு அவர்களையும் பிடித்து அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க உள்ள.
அப்போ அதனால தான் பார்த்தீங்கன்னா அவருடைய காரியங்களை வந்து அந்த அப்போஸ்தலர் பன்னெண்டாம் அதிகாரம் நாலாம் வசனத்தை சொல்லும் பொழுது தான் இந்த வார்த்தையானது பயன்படுத்தப்பட்டிருக்குது. எந்த வார்த்தை? பஸ்கா பண்டிகைன்ற வார்த்தை. ஆனால் அதை தவறாக என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த கேஜேவி Bible இல் வந்து ஈஸ்டர்ன் போட்டிருக்காங்க. அப்போ யூதர்களுக்கும் ரோமர்களுக்கும் சம்பந்தமில்லாத ஒரு காரியம் தான் இந்த ஈஸ்டர்ன்ற ஒரு காரியம். அப்போ முதல் ஒரு காரியத்தில் நம்ம தெளிவுகளை வந்து பெற்றிருக்கிறோம். சரிங்களா? ஆக்சுவலாக அந்த இடத்துல பஸ்கா பண்டிகைன்றது மிக மிக தெளிவு. ரெண்டாவது ஒரு காரியம் சரி கவனிக்கும் பொழுது, இந்த ஒரு பஸ்கா பண்டிகைன்னு சொல்லக்கூடிய அந்த ஆடை அடிக்கக்கூடிய ஒரு நாள் இருக்குது. சரிங்களா? அந்த நாள் தான் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துடைய மரணத்துக்கு ஒப்பிட்டு காமிக்கப்பட்ட ஒரு நாள். வேதாகமத்தில் இதுக்கான சான்றுகள் யாத்திராகமத்தில் எல்லாம் காமிக்கப்பட்டிருக்கின்றது நமக்கு தெரியும். இதை எப்படி வந்து உலக பிரகாரமாக இந்த நாளை வந்து கணக்கிடுறாங்க அப்படின்னு சொல்லி கவனிக்கும் பொழுது, நல்லா கவனிக்கும் போது, வசந்த காலத்தில் இந்த சூரியன் வந்து பூமத்திய ரேகையை வந்து கடக்கும் பொழுது வரக்கூடிய அந்த முதல் அமாவாசை, அதுதான் யூதர்களுக்கு முதலாவது நாள். முதலாம் மாசத்துல முதலாம் நாள், முதலாம் மாசம் ஒரு நாள் தொடங்கக்கூடிய ஒரு மாதம். சரிங்களா? அந்த அமாவாசையிலிருந்து வருகின்ற பதினான்காம் தேதி தான் பஸ்கா பண்டிகை அப்படின்னு சொல்லி கவனிக்கிறோம். இதுதான் வந்து வேதாந்தத்தின் மூலமாக கூட நிரூபிக்கப்பட்ட ஒரு காரியம். ஆனால் பின் நாட்களில் இந்த மதம் சாராத, அதாவது பேகன் ரோமன் எம்பையர் அப்படின்னு சொல்லுவாங்க, மதம் சாராத ரோம சாம்ராஜ்யமும் கிறிஸ்தவ ஐக்கியங்களும் சேர்ந்து ஏடி முன்னூற்றி இருபத்தி ஐந்தாம் வருடத்தில் என்ன பண்ணாங்கன்னு சொல்லி கவனிக்கும் பொழுது, நல்லா கவனிங்க, இந்த சூரியனானது வசந்த காலத்தில் பூமத்திய ரேகையை கடக்கும் பொழுது வருகின்ற முதல் பௌர்ணமி. ஒரிஜினல் என்ன பார்த்தோம் நம்ம? அமாவாசைன்னு சொல்லி பார்த்தோம் ஃபஸ்ட்டு. சரிங்களா? அதான் யூதர்களுக்கு வந்து மாசத்தினுடைய தொடக்க நாள், அதான் கரெக்டு, Bible அதை சொல்லுது. ஆனால் இந்த ரோம சாம்ராஜ்யமும் கிறிஸ்துவ ஐக்கியங்களும் சேர்ந்து ஏடி முன்னூற்றி இருபத்தி ஐந்தாம் வருஷத்தில் நிசையா கவுன்சில் அப்படின்னு சொல்லக்கூடிய கவுன்சிலில் இந்த காரியங்களை மாற்றுறாங்க. எப்படி மாற்றுறாங்கன்னு சொல்லி பார்க்கும் பொழுது இதெல்லாம் இன்டர்நெட்லேயே கிடைக்கும். வசந்த காலத்தில் சூரியன் வந்து பூமி ரேகையை கடக்கும் பொழுது வரக்கூடிய முதல் பௌர்ணமி, அப்போ அது நம்முடைய இயேசு கிறிஸ்து மரித்த தினமாக கணக்கிடப்பட்டு அதை தாண்டி வரக்கூடிய அந்த மூன்றாம் நாளில் அவர் உயிர் தெழுந்தார் அப்படின்றதான் இன்னைக்கு வந்து உலகத்தில் வந்து வைத்திருக்கக்கூடிய ஒரு காரியங்கள். சரிங்களா? அதை தாண்டி இன்னும் சில சரித்திரங்கள் இருக்குது. அப்போ அந்த ஜெர்மானிக் ட்ரைப்ஸு பண்டைய கால கலாச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்திரீயுடைய வந்து ஒரு காரியத்தை பண்டிகையாக கொண்டாடினாங்க. அதே நேரத்தில் இந்த எக், அந்த முட்டைன்னு சொல்லக்கூடிய ஒரு காரியத்தை பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ரொம்ப அடையாளமாக அதை வந்து வச்சுருந்தாங்கன்னு சொல்லி கவனிக்கிறோம். என்ன அடையாளங்கள் அந்த எக்கு மூலமாக, முட்டை மூலமாக சொல்ல வந்தாங்கன்னு சொல்லி கவனிக்கும் பொழுது, அந்த முட்டையானது, எக்கானது ஒரு புதிய லைஃபுக்கான அடையாளம், நியூ லைஃப் அண்ட் ரீபர்த், ஒரு மறுபிறப்புக்கான அடையாளமாக அந்த முட்டையானது கருதப்பட்டது. அது பிற்காலத்துல இந்த ஒரு நோக்கமானது, எந்த நோக்கமானது, இந்த எக்கானது ஒரு புதிய வாழ்க்கையும் ஒரு புதிய பிறப்பையும் அடையாளப்படுத்தும் வண்ணமாக அன்னைக்கு காலத்துல இருக்கக்கூடிய ஜனங்கள் கலாச்சாரத்துல இதெல்லாம் வந்து சேர்த்து கொண்டாடிட்டு இருந்தாங்க. இந்த காரியங்கள் கிறிஸ்தவ மதத்துக்குள்ள என்ன ஆயிடுச்சுன்னா இணைய ஆரம்பிச்சிருச்சு. அதனால தான் ஈஸ்டர் எக்கு அப்படின்ற ஒரு காரியங்கள் கூட அவங்க கொண்டு வந்தாங்கன்னு சொல்லி நம்ம கவனிக்கிறோம். அப்போ இப்போ நாம வந்து வேதாகமத்தை நல்லா கூர்ந்து கவனிக்கும் பொழுது நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினுடைய மரணமானது அந்த நியூ மூன் சொல்லக்கூடிய அந்த அமாவாசை, அதுதான் பார்த்தீங்கன்னா நீசான் மாதம் பதினான்காம் தேதி. ஆனால் இங்கே பார்க்கும்போது அது அமாவாசை கிடையாது. இந்த சைட்லன்னா இந்த சைடில் இந்த ரோம சாம்ராஜ்யமும் இந்த கிறிஸ்துவ ஐக்கியங்களும் சேர்ந்து உண்டாக்குன அந்த பௌர்ணமின்னு சொல்லக்கூடிய அந்த ஃபுல் மூன் சொல்லி பார்க்குறோம். சரிங்களா? அப்போ அமாவாசை தான் கரெக்டு, வேதாகமத்தில் சாட்சிகள் இருக்குது. அப்போ இந்த இடத்துல கிறிஸ்தவர்கள் கொண்டாடக்கூடிய அந்த காரியமானது அடிப்படையே தவறு. எந்த அடிப்படை? குட் ஃப்ரைடேன்றதே தவறு. அதை தாண்டி என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ஈஸ்டர் ஒரு காரியங்களை கூட பார்த்தீங்கன்னா அவங்க செலிப்ரேட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி கவனிக்கிறோம். இது முற்றிலுமாக பிசாசினுடைய ஒரு வஞ்சகமான ஒரு காரியம். அதுக்குள்ள எல்லாரும் ஈர்க்கப்பட்டு ஆண்டோட உயிர் தெழுதல் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அவங்க செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லி கவனிக்கிறோம். அப்போ உண்மையாகவே ஆண்டவரை நேசிக்கிறவங்க என்ன செய்வாங்கன்னு சொல்லி பார்க்கும்போது பாருங்க, ஒன்று யோவான்ல இரண்டாம் அதிகாரத்துல நான்காம் வசனம் நம்ம வாசிக்கிறோம். அதுல அவரை அறிந்திருக்கிறேன் என்று சொல்லியும் அவருடைய கற்பனைகளை கை கொள்ளாதவன் பொய்யனாய் இருக்கிறான், அவனுக்குள் சத்தியமில்லை. அப்போ நம்முடைய ஆண்டவரை இயேசு கிறிஸ்துவை அறிந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்றவங்க அவருடைய கற்பனைகளை தான் கை கொள்ளுவாங்க, பாரம்பரியத்தை அல்ல, கட்டுக்கதைகளை அல்ல. அப்போஸ்தலனாகிய பவுல் முதற்கொண்டு மிக மிக தெளிவாக சொன்னார். பாருங்க, ரெண்டு தீமோத்தேயுல நான்காம் அதிகாரத்துல ஆம், ரெண்டாம் வசனம் வாசிக்கும் போது, சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் ஜாக்கிரதையாக திருவசனத்தை பிரசங்கம் பண்ணு, எல்லா நீடிய சாந்தத்தோடும் உபதேசத்தோடும் கண்டனம் பண்ணி கடிந்து கொண்டு புத்தி சொல்லு. ஏன் தெரியுமா அப்படின்னு கேட்டு மூன்றாம் வசனத்துல அவர் சொல்லுவார். என்ன சொல்றாருன்னா, ஏனென்றால் அவர்கள் ஆரோக்கியமான உபதேசத்தை பொறுக்க மனதில்லாமல் செவித்தினமுள்ளவர்களாகி தங்கள் சுய இச்சைகளுக்கேற்ற போதகர்களை தங்களுக்கு திரளாக சேர்த்து கொண்டு. அடுத்த வசனம் பாருங்க, நான்காம் வசனத்துல, சத்தியத்துக்கு செவியை விலக்கி கட்டுக்கதைகளுக்கு சாய்ந்து போகும் காலம் வரும் சொன்னார். அந்த மாதிரிதான் இன்னைக்கு உலகத்திற்குரிய எல்லா போதகர்களும் ஃபாதர்மார்களும் ரெவரண்ட்டும் பார்த்தீங்கன்னா இந்த சத்தியத்துக்கு செவி விளக்கக்கூடிய கட்டுக்கதைகளை உள்ள கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கு எல்லா மக்களும் செவியை சாய்ச்சிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லி பார்க்கிறோம். அப்போ இந்த ஈஸ்டர் என்பது முழுக்க முழுக்க பிசாசனுடைய ஒரு பண்டிகையை தானே தவிர நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை உயிர்த்தெழுப்பக்கூடிய அந்த ஒரு காரியத்துக்கு சம்பந்தம் இல்லைன்றதை வேதாகமம் மிக மிக துல்லியமாக நமக்கு காமிக்குது. அப்ப ஆண்டவரை நேசிக்கிறவங்க அவருடைய கற்பனைகளை கை கொள்வார்கள். அப்படி கை கொள்ள தெய்வம் தாமே கிருபை செய்வாராக. ஆமென்.